London மாநகரத்தில் நடைபெறக்கூடிய மாபெரும் தமிழ்க் கனவு நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களே, அயலக தமிழர் நல வாரியத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களே, வாரியத்தினுடைய உறுப்பினர்கள் என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் ராம் அவர்களே, சகோதரர் புகழ்காந்தி அவர்களே, சகோதரர் முகமது பைசல் அவர்களே, வெளிநாடு வாழ் தமிழர் இந்திய சங்கத்தினுடைய சார்ந்திருக்கக்கூடிய செந்தில் உள்ளிட்ட நிர்வாகிகளே, தமிழக அரசின் சார்பில் வருகை தந்துள்ள உயர் அலுவலர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள என்னுடைய என்னோடு துணைக்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய துணைவியார் திருமதி துர்காவதி ஸ்டாலின் அவர்களே, ஏன்னா பேர் சொன்னா அவங்க கோச்சிப்பாங்க. இங்கிலாந்து மட்டுமல்ல, ஐரோப்பா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய பேரன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, தமிழ் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமுழு புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பழரசச்சுவையே மரகதமணியே மாணிக்கச் சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சுகம். அப்படிப்பட்ட தமிழினுடைய அடையாளமாக இந்த அயலக மண்ணிலே வாழக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா அந்த எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்குறப்போ எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா இந்த பயணத்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வச்சேன். அப்போ நான் நினச்சி பார்த்தேன், ஏராளமான தமிழர்களை இந்த ஐரோப்பிய பயணத்தில் சந்தித்தேன். ஒவ்வொருத்தரும் தங்களை அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது தமிழ்நாட்டில் தங்களுடைய ஊர் பேரை சொல்லி, இப்போது ஐரோப்பாவில் இந்த நாட்டில் இந்த பொசிஷனில் நான் இருக்கோம் என்று இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. மிக மிக எளிய பின்புலங்களில் இருந்து படித்து முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் இங்கே சுயமரியாதையோட மதிப்புமிக்க இடத்துல இருக்கிறத பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் மிகுந்த பெருமைப்பட்டேன். அந்த பெருமையோடு தான் நெஞ்சம் குளிர, உணர்ச்சி பெருக்க கட்டுப்படுத்த முடியாமல் கண்கள் கலங்க தந்தை பெரியார் படத்தை நான் திறந்து வச்சேன். தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள், கடுமையான உழைப்பாளிகள்னு நீங்கள் எல்லோரும் இந்த அயலக மண்ணில் நிரூபிச்சிட்டு இருக்கிறீங்க. என்னோட இந்த பயணத்தோட நிறைவாக உங்களை எல்லாம் இன்று நான் சந்திக்க வந்திருக்கிறேன். தமிழர்கள் எங்கே போனாலும் நம்ம மொழியினுடைய பண்பாட்டை விடமாட்டோம். அது மட்டுமல்ல, சுயமரியாதை, சமத்துவ எண்ணம், சமூக நீதி கோட்பாட்டையும் விடமாட்டோம். அடுத்து அதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே தமிழர்கள் இருக்கிறத கடந்த சில நாட்களாக நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். திராவிடத்தால் வாழ்கிறோம்னு பெருமிதத்தோடு சொல்கிற தமிழர்களை பார்க்கிறேன். சிறந்த உட்கட்டமைப்பு, திறமையான இளைஞர்கள், அமைதியான சூழல், இதனால தான் தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவியுது. தமிழ்நாட்டோட பெருமையை எடுத்து சொல்லுகிற தூதர்களாக இங்கே இருக்கக்கூடிய உங்களையெல்லாம் நான் பார்க்குறேன். உங்களை பார்க்கும்போதே இங்கே இருக்கவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை பற்றி ஒரு நல்ல இம்ப்ரெஷன் வரும்.
அந்த வகையில் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டோட அன்அபிஷியல் அம்பாசிடர்ஸ். நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்னாலும் உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தமிழ்நாடு இரண்டரை கலந்துருக்கு. அதை உங்கள் உணர்வுகளை பார்க்குறப்போ உள்ளபடியே மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிலேயே நீங்கள் நிறைய குழந்தைகளுக்கு இனிமையான அழகான தமிழ் பேரெல்லாம் வச்சுருக்கிறீங்க. அவங்களுக்குள்ளேயே தமிழ் உணர்வை ஊட்டி வரீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழுக்கு தீங்கு நினைக்க யாரோட எண்ணமும் ஒருபோது நிறைவேறாது என்ற எண்ணம் வலுப்பெறுது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து பேசுகிறத விட உங்கள் ஒவ்வொருத்தர் கூடவும் தனித்தனியாக பேசணும். உங்கள் வீடுகளுக்கு ஒரு அண்ணனாக வந்து தங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனால் அதுக்கான நேரம் போதிய நேரம் இல்லை. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்குன்னு சொல்கிறத விட நமக்கு கிடைச்சிருக்கு. இதை முறையாக பயன்படுத்தி பொருளாதாரத்தில் முன்னேறுவதோடு பண்பாட்டிலையும் பகுத்தறிவிலையும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற்றி கொண்டு போகணும். நம்ம தமிழ் குழந்தைகளுக்கு உயர்தர படிப்பு கொடுங்க. அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற வாய்ப்புகளை உருவாக்கி நீங்கள் தரணும். அடுத்த தலைமுறை தமிழர்கள் நம்மை விட அதிக உயரத்தில் இருக்கணும். அதே சமயம் சக தமிழர்களையும் வளர்த்து விடணும். உங்களோட பிஸியான வாழ்க்கையை கடந்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு வாங்க. உங்களால் முடிஞ்சதை தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்களுக்கும் உலக கதவுகளை திறந்து விடுங்க. தமிழர்களுடைய வரலாற்றை பண்பாட்டை வெளிக்காட்ட கீழடியை தொடர்ந்து பொருணை அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம்னு அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில். நம்ம குழந்தைங்களுக்கு அதையெல்லாம் சுற்றி காண்பிச்சு நம்முடைய வரலாற்றை எடுத்து சொல்லுங்க. பழம்பெருமையை மட்டும் எடுத்து சொல்லாம நம்ம எவ்வளவு வழிகளை வேதனைகளையும் கடந்து இன்னைக்கு தலை நிமிர்ந்து இருக்கிறோம் என்பதையும் சொல்லிக் கொடுங்க.
இதையெல்லாம் நான் சொல்ல காரணம், எப்பவும் தமிழர்களுக்குள்ள ஒற்றுமை நிலவணும். இந்த இனம் எப்பவும் முன்னேற்ற பாதையில் மட்டும்தான் பயணிக்கணும். அதுக்காகத்தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்களும் உங்களை அன்போட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம திராவிட மாடல் அரசில் அயலக தமிழர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏராளமான திட்டங்களையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை உங்களுக்கெல்லாம் ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த துறை சார்பில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான முன்னெடுப்புகளை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்லணும்னா, கடந்த நான்கு ஆண்டுகளாக ஜனவரி பன்னிரெண்டாம் நாளை அயலக தமிழர் நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு மட்டும் இந்த விழாவுக்கு அறுபத்தி ரெண்டு நாடுகளிலிருந்து தமிழர்கள் சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. அயலக தமிழர் நல வாரியம், அயலக தமிழர்களுக்கான டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைன், புலம்பெயர் தமிழர் அமைப்புகளுக்கு சுழல் நிதி, தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழ்கிற தமிழர்களுக்கு இன்சூரன்ஸ், இப்படி ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடோடி வந்து உதவுறோம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான திட்டம்தான் வேர்களை தேடி என்ற திட்டம். புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய குழந்தைகளை, மாணவர்களை தங்களுடைய வேர்கள் இருக்க நம்ம தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு போய் நம்ம வரலாற்றை, பண்பாட்டை அறிமுகம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்த பல பேர் சில தலைமுறைகளாக விட்டு போன சொந்தங்களை தேடி கண்டுபிடிக்க அது உதவி கொடு உதவி செய்யுது. அப்படி தேடி கண்டுபிடிச்சு உருகி இருக்கிறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழ் இனமுமாய் இருக்கணும். தலைவர் கலைஞர் தான் சொல்வார், தமிழர்களாக ஒரு கூட்டத்துக்கு வந்து அமர்ந்து எழுந்து செல்லும் போது தமிழர்களாக கலந்து செல்லும் காலம் வந்தால் அதுதான் நான் எதிர்பார்க்கும் லட்சிய வெற்றின்னு சொன்னார். அந்த அளவுக்கு வேற்றுமைகளை நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் இன்னைக்கு இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறது தான் நம்முடைய வெற்றி. தமிழர்கள் உலகத்துக்கானவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னவங்க, இந்த பெருமையை, அடையாளத்தை நம்மோட செயல்களால் நிலைநாட்டணும். சாதி, மதம், ஏழை, பணக்காரன் போன்ற வேறுபாடுகள் நம்மை பிரிக்கிறதோட நம்ம இனத்தையும் வளர விடாது. நம்ம எதுவெல்லாம் பிரிக்குமோ அதையெல்லாம் மறக்கணும். எதுவெல்லாம் நம்ம இணைக்குமோ அதையெல்லாம் நான் நினைக்கணும். எனவே தமிழ் என்ற பெயரில் வளர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்முடைய அடையாளத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வாங்க. உங்களுக்காக உங்க சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அங்கே இருப்பாங்க. அந்த நம்பிக்கையோடு வாங்க. இங்கே நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்புக்கும் விருந்தோம்பலுக்கும் என்னுடைய அன்புதான் என்னுடைய நன்றி என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலே நான் உள்ள உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன், பூரிப்படுகிறேன், புலங்காயுத உணர்வோடு நின்று கொண்டிருக்கிறேன். நான் எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு, எத்தனையோ மாநிலங்களுக்கு, எத்தனையோ நாடுகளுக்கு அரசின் சார்பில் அல்லது எதிர்க்கட்சி தலைவருங்கிற முறையில் மேயராக இருந்து பொறுப்பேற்று பல நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் எண்ணி பார்க்கிறேன். ஆக இப்பொழுது தமிழர்களாக இருக்கக்கூடிய உங்களையெல்லாம் சந்திக்க வந்திருப்பதிலே தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே எல்லையில்லா அன்போடு மறக்க முடியாத நினைவோடு தான் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து, இந்த நட்பும் இந்த தொடர்பும் தொடர்ந்து இருக்க வேண்டும், இருக்கிறது, இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.